Hi friends, welcome back to channel. இன்றைக்கி வந்து நாங்கள் அப்கானி சிக்கன் பார்க்கலாங்க. இது வந்து அரை கிலோ சிக்கன்னு நல்லா வந்து கழுவி தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து கொத்தமல்லி, ஒரே ஒரு வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகா. பச்சை மிளகா காரம் தாங்க இதில் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் நாலு போடுறேன். அப்புறம் முந்திரி ஒரு நான் பத்து முந்திரி, பாதாம். இது ஜாஸ்தியாக போட்டால் உங்களுக்கு நல்லா கிரேவியும் வரும், நல்லா வந்து டேஸ்ட்டும் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் போட்டுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் என்ன தேவை மசாலான்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இதில் போட்டுட்டேன் நான். இப்போ வந்து இதில் இது நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, இந்த மசாலா எல்லாம் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலக்கிக்குங்க. அப்புறம் இந்த மசாலா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூனு, கசூரி மேத்தி சும்மா ஒரு கை புடி அளவு போடுங்க, சும்மா இவ்வளோ நல்லா தூள் பண்ணி போடுங்க. அப்புறம் கரம் மசாலா ரெண்டு ஸ்பூனு, உப்பு இது போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிக்குங்க. இதுவும் எலுமிச்சை பழம் ஒன்று ஒன் ஒரு எல்லாமே போட்டுக்குங்க. அப்புறம் தயிர் பத்து ரூபா பாக்கெட்டில் அரை பாக்கெட் போடுங்க, தயிர் போதும். அப்புறம் க்ரீமு க்ரீம் வந்து ஏதோ இந்த மாதிரி க்ரீம் வந்து இது ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நான் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன் அளவு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. இதில் வந்து பாதி போடுங்க போதும். பாதி போட்டுட்டு பாதி வந்து வச்சிடலாம் அப்படியே லாஸ்ட்டில் போடுறதுக்கு. இது அப்படியே வச்சிடலாம். எல்லாமே நல்லா கலக்கி பாருங்க, எல்லாம் கலக்கி அப்படியே இது மூடி வந்து வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன பண்ணணும்னு. இது வந்து எல்லாம் கலக்கி வச்சிடுங்க, அவ்வளோதான். இது மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு நான் வந்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் காமிக்கிறேன். நல்லா நல்லா வந்து ஊறிச்சிங்க. இது வந்து அரை மணி நேரம் மேலேயே ஆயிடுச்சு. நாங்கள் இதில் இருக்கிறது சிக்கன் மட்டும் எடுத்து நல்லா பிரிஞ்சு வச்சுக்கலாம் தனியாக. எல்லாமே தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பேனில் வந்து எண்ணெய் பட்டரும் எண்ணெய் சேர்த்து போட்டுருக்கிற நல்லா வந்து சூடாகட்டும். அது இது போட்டு நாங்கள் உடச்சிக்கலாம். இது தனியாக எல்லாமே எடுத்து வச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த சிக்கன் வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ வந்து இங்கே ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது நல்லா சூடாகட்டும். இது பேன் சூடாயிடுச்சு கடாய். இது வந்து பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். பட்டர் வந்து மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பிரிஞ்சி இலை, பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த இது இருக்குல்ல, அப்படியே இதில் போட்டுக்கலாம். மசாலா எல்லாம் போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்த பிறகு நாங்கள் இது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து அதில் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும், இது சிகப்பாகணும். நல்லா காமிக்கிறேன். இது வந்து நல்லா சூடாக நல்லா கொதி வந்தால் நாங்கள் போடலாம். இது வந்து மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சுட்டு நல்லா கொதி வரட்டும் பார்க்கலாம். இதுவும் ஃப்ரை ஆகுது பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது இது வந்து நல்லா கொதிக்குது. இது எடுத்து இதில் இப்போ வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது எல்லாமே போட்டுட்டேங்க. நல்லா வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது வந்து நல்லா வந்து கொதி வந்து நல்லா கொஞ்சம் கிரேவி பதம் வரட்டும் பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ஸ்லோவில் ஸ்லோ வச்சு வச்சுடுங்க. நல்லா திக்காயிடுச்சுங்க. ஸ்லோவில் வச்சு ரொம்ப நல்லா திக்காயிடுச்சு சூப்பராக. இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு சின்னதாக கிண்ணம் வச்சுடுங்க நடுவில் பண்ணிவிட்டு. இப்போ வந்து ஒரு கறி துண்டு வந்து நல்லா சுடு பண்ணிக்கலாம். ஸ்மோக் கொடுக்குறதுக்கு நல்லா சுடு பண்ணி ஸ்மோக் கொடுக்குறதுக்கு வச்சிடலாம். இப்போ வந்து இந்த கறி துண்டு வந்து இதில் வச்சிடலாங்க. வச்சுட்டு நெய்யோ இல்லையோ பட்டரோ கொஞ்சமாக மேலே போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸ்மோக் வருது பாருங்கள். இது அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நாங்கள் சாப்பிடும்போது திறந்து பார்க்கலாங்க. அவ்வளோதான், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்மோக் எல்லாம் எல்லாம் இறங்கியிருக்கு. நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இன்றைக்கி வந்து இது சப்பாத்தி தான் செஞ்சேன். இன்றைக்கி டேஸ்ட்டு பார்க்கலாமா? அவ்வளோ அருமையாக இருக்குங்க இது அப்கானி சிக்கன். அப்படியே ரொட்டி கூட பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அவ்வளோதான், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டுங்க, அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். பாய்.